Diwakar அவருக்கு ரெட் கார்டு கொடுக்க போறாங்களா? அடுத்து இதுதான் நடக்க போதா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். எப்பவும் பொதுவா பிக்பாஸ் வீடுனாலே இருக்கிற போட்டியாளர்கள்ல ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும், அதோட பார்வையாளர்களுக்கும் ஒரு சில கருத்து இருக்கும். அந்த மாதிரி தான் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இந்த முறை போட்டியாளர்கள் புது அனுபவத்தோட, அதுவும் நிறைய பேரை வந்து சமூக வலைதளங்கள்ல இருந்து செலக்ட் பண்ணி வீட்டுக்குள்ள அனுப்பியிருக்காங்க. அந்த வகையில திவாகர் அவருக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கொடுத்தது நிறைய பேர் வந்து ஆரம்பத்துல கோவப்பட்டாங்க. போக போக அவரோட பேரை அவரே மாத்துற மாதிரிதான் சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. போக போக இது பழகிருச்சு அப்படிங்கிற மாதிரிதான் வீட்டுக்குள்ள வந்து இருக்கிற எல்லாரையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில திவாகர் அவரோட ஒரு சில விஷயங்கள் வந்து இப்ப மக்கள் எல்லாருமே ஆரம்பத்துல எரிச்சல் அடையுதுன்னு சொன்னதை இப்ப வந்து அதை ஃபன்னா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த வகையில திவாகர் அவரு ஒரு சில விஷயங்கள்ல வந்து இந்த பெண்கள் கிட்ட பேசுறது, முத்தம் இப்படிப்பட்ட விஷயங்கள் பேசுறதெல்லாம் வந்து இப்ப சமூக வலைதளங்கள்ல பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கு. இப்படியெல்லாம் பேசுறது ரொம்ப தப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாதீங்கன்னு சபரியும் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. சபரி அதுல பேசும்போது பெண்கள் விஷயத்துல நீங்க பண்றது ரொம்ப தப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணாதீங்க, இந்த மாதிரி கேட்கறதெல்லாம் நிறுத்துங்க, இது எல்லாரும் தனித்தனியா என்கிட்ட சொல்றாங்க, நாலு பொண்ணு சேர்ந்து சொன்னா உங்க கெரியரே காலி ஆயிரும், லைஃபே காலி ஆயிரும், இது வரைக்கும் நீங்க சம்பாதிச்சு வச்ச எல்லாமே காலி ஆயிரும். அதை கேட்ட வாட்டர் மெலன் அவரும் நான் விளையாட்டுக்கு தானே பண்ணேன் அப்படின்னு சொன்னாலும், அண்ணே அது விளையாட்டு கிடையாது, இப்படி பண்ணாதான்னு சொல்ற ஆள் என்ன ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டா நீ காலி, எல்லார்கிட்டையும் இப்படியெல்லாம் கேட்கறீங்க, பொறாமையில சொல்லல அண்ணங்கிறதுனால சொல்ற, தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க, தொட்டு பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. சபரி அவர் சொல்றது சரிதான், வாட்டர் மேலன் அவர் நடந்துக்கிறது பிடிக்கல அப்படின்னு பெண்கள் எல்லாம் புகார் தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி நீங்களாவே வந்து வாட்டர் மேலன் அவரை கிளப்புறது நல்லது, நீங்க அவரை வெளியே அனுப்புங்கன்னு பார்வையாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அவர் பார்வதி அவங்க கிட்டயும் வந்து நான் பேசாம பார்வதி அவங்களையே லவ் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தயவு செஞ்சு பார்த்து நடந்துக்கோங்க திவாகர், நீங்க இது வரைக்கும் வந்து நடிப்பு அரக்கன் இந்த மாதிரி நடிக்கிற விஷயங்களுக்கு தான் கெட்ட பேர் வாங்கிட்டு இருந்தீங்க, எல்லாரும் சேர்ந்து உங்களை வேற ஏதாவது பேர்ல சொல்லிட போறாங்க, வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்துருங்க தயவு செஞ்சு அப்படின்னு பார்வையாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ரெட் கார்டை கீது கொடுத்துருவாங்க, நீங்க ஏமாந்துராதீங்க அப்படின்னு கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல இப்போ வரைக்குமே ஓட்டிங்ல என்னதான் அவர் நாமினேஷன்ல வந்தாருமே திவாகர் அவரை எல்லாரும் காப்பாத்திடுறாங்க. சொல்ல போனா அவர் வந்து ஓட்டிங்ல டாப்ல இருக்காரு இவங்க இருக்கிறத விட. ஆரோரா அவங்க கூட ரொம்ப கம்மியான வாக்குகள் வாங்கி வெளியில வர நிலைமையில இருந்தாங்க. திவாகர் அவருக்கு இப்ப வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் இந்த கேமை புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து நல்லா எடுத்துக்கிட்டு விளையாடுனா கடைசி வரைக்கும் அவரும் இந்த நிகழ்ச்சியில இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். சபரி அவரு திவாகர் அவருக்கு பண்ண அட்வைஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்கள் என்னவோ அதையும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது போல பிக்பாஸ் அப்டேட்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.